வணக்கம், வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. ஒரு நல்ல வாழ்வியல் பதிவு சமீபத்தில் வலைதளங்களில் படித்தது, அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கம்ப்யூட்டர், பெரிய கம்ப்யூட்டர் MNC, அங்கே ஹவுஸ் கீப்பிங் ஒர்க்கு, அதாவது தரையெல்லாம் தொடச்சி கிடிச்சி மாப் போட்டு க்ளீன் பண்ணுற வேலைக்கு ஒருவர் விண்ணப்பம் செய்திருந்தார், அப்ளை பண்ணியிருந்தார். அங்கே போனோடனே அந்த ஹவுஸ் கீப்பிங் மேனேஜர் எல்லோரும் வந்தவங்களெல்லாம் ஒவ்வொரு ஏரியாவை தரையை துடைத்து காட்ட சொன்னார்கள். ஏன்னா அந்த காலத்துலலாம் இப்படி தான் இன்டர்வியூ இருக்கும். இப்போல்லாம் காசு கொடுத்துட்டு எல்லாம் அரசியல்வாதிகிட்ட சொல்லிவிட்டு வேலைக்கு வர மாதிரிலாம் வர முடியாது. எந்த வேலைக்கு போகிறோமோ அந்த வேலையை செஞ்சு காமிக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி தரையை துடைத்து காட்ட சொன்னார்கள். மிக நன்றாக துடைத்தான் அந்த நபர். அடுத்து சின்னதாக ஒரு இன்டர்வியூ. கடைசியில் அவனிடம் தகவல் சொல்வதற்காக இமெயில் முகவரி கேட்டார்கள். நீங்கள் வீட்டுக்கு போனோன்னா நாங்கள் மெயில் அனுப்புகிறோன்ட்டு. அந்த நபர் சொன்னார், இமெயிலா? எனக்கு இமெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரியாது என்றான் துடைக்க வந்தவன். கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வேலை பார்க்க விரும்புகிறவனுக்கு இமெயில் முகவரி இல்லையா? சச்ச அவனை அனுப்பிவிட்டார்கள். வேலை இல்லை என்றதும் அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. கையில் கொஞ்சம் பணம் இருந்தது. அதை கொண்டு மார்க்கெட்டில் வெங்காயம் வாங்கினான். பக்கத்து குடியிருப்பு பகுதியில் கூவி கூவி விற்றான். ஓரளவு லாபம் கிடைத்தது. மீண்டும் வெங்காயம், மீண்டும் விற்பனை. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விற்று சில வருடங்களில் பெரிய வெங்காய வியாபாரி ஆகிவிட்டான். இந்த சூழ்நிலையில் ஒரு வங்கி கணக்கு திறப்பதற்காக ஒரு வங்கி ஊழியர் அவரிடம் பேச வந்திருந்தார். அவனுடைய இமெயில் முகவரி கேட்டார். அதுக்கு அந்த வியாபாரி இமெயில் முகவரி இல்லை என்று பதிலளிக்க, இமெயில் இல்லாமலே இந்த காலத்தில் இவ்வளோ முன்னேறி விட்டீர்களா என்று அந்த இளைஞன் ஆச்சரியப்பட்டான். உங்களுக்கு மட்டும் இமெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரிந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் என்று ஆச்சரியமாக கேட்டான் அந்த வங்கி ஊழியர். உடனே அதுக்கு அந்த வியாபாரி, அதெல்லாம் தெரிந்திருந்தால் ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் நான் தரை துடைத்து கொண்டிருப்பேன் என்றார் அந்த வியாபாரி. ஏன்னா அன்றைக்கி இமெயில் முகவரி இல்லைங்கிறதுனால தான் அவனுக்கு வேலை கிடைக்கல. அது இருந்திருந்தால் இப்போ நான் அங்கே தரையை துடைத்து கொண்டிருப்பேன் என்று சொன்னார். அதனால் இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் ஏன்னா, வாய்ப்புகள் நம்மை விட்டு விலகும் போது கவலைப்படக்கூடாது. எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய்தால் மிகப்பெரிய வெற்றி நமக்காக காத்திருக்கும். அதனால் ஐயோ இது முடிஞ்சிருச்சு, எனக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்கலையே, நீட்டு கிடைக்கலையே என்ன புலம்புன சில பிள்ளைகள் இன்று ஐஐடியிலெல்லாம் படித்து பெரிய பெரிய ஆளுமைகளாக மாறியிருக்கிறாங்க. எல்லாரோட கோலும் ஒரு காலத்தில் டாக்டருங்கிறத நோக்கி இருந்த பிள்ளைகள் இன்று கோடிகளில் சம்பளம் வாங்கும் பெருநிறுவன நிர்வாகிகளாக மாறியுள்ளனர். அதனால் நமக்கு ஒரு வாய்ப்பு இல்லை என்று சோர்ந்து விடாதீர்கள். அங்கிருந்து எழுந்திருக்கணும். கமான், நான் ஜெயித்து காட்டுவேன் என்ற உத்வேகத்துடன். வாழ்க வளமுடன், நலமே சொல்க.